எதுவுமே இல்லாத பட்ஜெட், அவ்வளவுதான், வெற்று பட்ஜெட். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன நிகழ்வுகள் அதிகமாக இருக்கிறதோ அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத பட்ஜெட். சண்டை போடுறதுல இருக்கிறாங்களே தவிர தமிழகத்தை கொஞ்சம் கூட உயர்வு செய்வதற்கு இந்த பட்ஜெட்டில் அவங்க எந்த வித கவனமும் செலுத்தலை. அவங்க கவனம் முழுசும் செதறிய கவனமாக, தமிழகத்தை விட்டு மீறிய கவனமாக, அந்த மாநிலத்துக்கு போகிறேன், இந்த மாநிலத்துக்கு போகிறேன், அந்த மாநில பிரச்சனையை பார்க்குறேன், இந்த மாநில பிரச்சனை பார்க்குறேன், நம்ம மாநில பிரச்சனையை யார் பார்க்குறது? நம்ம மாநில பிரச்சனையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி பொருளாதார ஆய்வறிக்கை, தமிழகத்தின் பொரு பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென் மாநிலங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது என்று இவர்கள் சொல்கிறார்கள். தென் மாநிலங்களில் வளர்ச்சி இருந்தாலும் மத்திய அரசினால் புறக்கணிக்கப்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, டெல்டா மாவட்டங்களில் வளர்ச்சி இல்லை என்பது தமிழகத்தின் ஆய்வறிக்கை சொல்கிறது. ஆக அன்ஈக்குவல் டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஆய்வு ஆய்வறிக்கை சொல்கிறது. இவ்வளவு நாள் ஆட்சியிலிருந்து நான்கு ஆண்டு கால ஆட்சிக்கு வந்து தென் மாவட்டங்களை கொஞ்சம் கூட கவனிக்காத நீங்கள் ஏதோ ஒரு மாநிலத்தின் பெயர் விடுபட்டது என்றால் மாநிலத்தை பற்றியே கவனிக்கலைன்னு மத்திய பட்ஜெட்டை குறை சொல்லும் நீங்கள் டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் முற்றிலுமாக ஆய்வறிக்கையை சொல்கிறது, அனுபவபூர்வமான ஆதாரபூர்வமான ஆய்வறிக்கை சொல்கிறது. இவை வளர்ச்சி அடையவே இல்லை. இதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லப் போகிறார்? அதே போல பெண்களின் பாதுகாப்பு தான் இப்போ மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண் பாதுகாப்புக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது? பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் தேவை, பல கல்வி நிறுவனங்களில் சிசிடிவி கேமராக்கள் தேவை, அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது? அதே போல கேஸ் நூறுரூவா மானியம் கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். நான்கு ஆண்டுகள் நிறைவாகிவிட்டது, இன்னும் கொடுக்கப்படலை.